Praise the Lord, hallelujah. Zion சிலுவை தியானத்திற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்று தினத்திலும் சிலுவையின் பாதையில் சிந்தனை துளி முப்பத்தி இரண்டாக நீதிமானுக்குள்ள ஆசீர்வாதங்களை இதோ சிலுவையிலே நமக்காக தேவனாய் கர்த்தர் சம்பாதிக்கிறதை நாம் இந்த நாளிலும் தியானிக்கப் போகிறோம். ஆம், நீதிமான் நித்திய கீர்த்தியுள்ளவன். நீதிமானுடைய ஆசீர்வாதங்கள் நித்திய ஆசீர்வாதங்கள். எத்தனையோ ஆசீர்வாதங்களை அதிகமாக சங்கீத புஸ்தகத்திலும் இதோ நியாய புரோவர்ப் என்று சொல்லப்படுகிறதான நீதிமொழிகளிலும் ஆண்டவராகிய தேவன் தருகிறார். இன்னும் அநேக இடங்களிலும் வேதாகமம் முழுவதும் நீதிமானுக்குள்ள காரியங்களை குறித்து தெரிவிக்கிறது. அனுதினமும் சிலுவையை எடுத்துக்கொண்டு ஆண்டவரை பின்பற்றும்படியாக அழைக்கப்படுகிறதான நாம் நீதிமான்களாக இருக்கும்படி உன்னத தேவன் நமக்கு கிருபை பாராட்டுகிற தேவனாக இருக்கிறார். நீதிமானாகவே நாம் அழைக்கப்படுகிறோம். நம்முடைய பாவங்களுக்காக அவர் ஒப்புக் கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக அவர் எழுப்பப்பட்டும் இருக்கிறார் என்று சொல்லி அப்போஸ்தலர் பவுல் ரோமருக்கு எழுதுகிறதை நாம் அறிந்திருக்கிறோம். அது நமது பாவங்களுக்காக, அக்கிரமங்களுக்காக, மீறுதல்களுக்காக சிலுவையிலே அவர்தாமே பிதாவுடைய சமூகத்திலே பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறார். காரணம் என்ன என்று சொன்னால், நாம் பாவிகளாக இருக்கிற நாம் நீதிமான்களாக்கப்பட வேண்டும். கர்த்தருடைய பார்வையில் பிதாவுடைய சமூகத்தில் நாம் நீதிமான்களாக காணப்பட வேண்டும். அப்பொழுதுதான் நித்திய ராஜ்யத்தை, நித்திய ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரிக்க முடியும். அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டவர். இதோ நாம் நீதியாகும்படி கிருபை செய்கிறார். வேதாகமத்திலே பழைய ஏற்பாட்டிலே எசேக்கியேல் புஸ்தகத்திலே என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு உண்மையாய் இருப்பானே ஆகில் அவனே நீதிமான், அவனே பிழைக்கவே பிழைப்பான் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைத்திருக்கிறார். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நியாய தீர்ப்பு நியாயப்பிரமாணத்தில் புஸ்தகங்களில் உள்ள எல்லா கட்டளைகளையும் படி நடந்து அதன்படி அதை கை கொண்டு அதை அதன்படி நட வாழ்கிறவர்களுக்கு நீதிமான்கள் ஆசீர்வாதங்களை தேவனத்தை வைத்து வைத்திருக்கிறார். ஆனால் புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவராகிய தேவன் அந்த காரியங்களை மாற்றுகிறதை குறித்து பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால், ஆவியின் கட்டளைகளின்படி நடப்பது மனிதருக்கு கடினமான காரியமாக இருப்பதினால் மனுஷன் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளால் அல்லாமல் விசுவாசத்தினாலேயே நீதிமானாக்கப்படுகிறான் என்று தீர்க்கிறோம் என்று சொல்லி அப்போஸ்தலர் பவுல் ரோமருக்கு எழுதுகிறார். நியாயப்பிரமாணத்தின் கிரியைகள் அல்ல, விசுவாசத்தினாலே. ஆண்டவருடைய விசுவாசத்தை பார்க்கிறார். ஆபிரகாமுடைய விசுவாசத்தை நோக்கி பார்த்தவர் நம்முடைய விசுவாசத்தையும் அவர் நோக்கி பார்க்கிறார். விசுவாசிப்பவன் அவன் பிழைப்பான்.
ஆம், கிறிஸ்து இயேசுவினுடைய இரத்தத்தை பற்றி விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாதார பலியாக அவரையே ஏற்படுத்தினார். இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவையில் சிந்தப்பட்ட இரத்தத்தை நாம் விசுவாசிக்க வேண்டும். அது நம்மை சுத்திகரிக்கிறது என்று சொல்லி விசுவாசிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அவர் இலவசமாய் அவருடைய கிருபையினாலே இயேசு கிறிஸ்துவுடைய மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள் என்று சொல்லி வேதம் தெரிவிக்கிறது. ஆம், தேவ கிருபை அதுதான் அது மீட்பதற்கு மீட் நமது மீட்புக்கு ரட்சிப்புக்கு அடிப்படை. ஆம், தாழ் தாழ்மையுள்ளவர்களுக்கு தேவனது கிருபை தருகிறார், அவர்களே ரட்சிக்கப்படுவார்கள். ஆம், விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்படுகிறவர்கள் அவர் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக சமாதானத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். ஆம், இந்த சமாதானத்தை தரும்படியாக ஆண்டவராய் தேவன் அந்த உலகத்துக்கு தரக்கூடிய சமாதானத்தை போல அல்ல, அவர் நமக்கு நித்திய சமாதானத்தை வைத்து வைத்திருக்கிறார். தேவ சமாதானத்தை வைத்து வைத்திருக்கிறார். அந்த சமாதானத்தை சுதந்திர சுதந்திரிக்கும்படியாக அழைக்கப்படுகிறோம். ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படி மணி கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்க, ஆதாமுடைய கீழ்ப்படியாமை பாவிகளாக்கினது. ஆனால் இயேசு கிறிஸ்துவுடைய கீழ்ப்படிதல் நம்மை நீதிமான்களாக்கிவிட்டது. பிதாவுடைய சித்தம் நிறைவேற்றும்படியாக பிதாவுக்கு கீழ்ப்படிந்து இதோ அவர்தாமே தமது தேவ சாயலை மறந்து மனுஷ சாயலாய் மாறி இந்த உலகத்திலே நமக்காக கடந்து வந்து சிலுவை மரத்திலே தன்னையே பலியாக ஒப்புக் கொடுத்தார். எனவே தான் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய கீழ்ப்படிதல் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நமது வாழ்க்கையிலும் தேவனுக்கு தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாமா நீதிமான்களாக்கியும் இருக்கிறார். எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். ஆம், ரோமருக்கு அப்படியே எழுதுகிறார். நாம் அழைக்கப்பட்டவர்களாய், நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாய், நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். உன்னை தேவன் தாமே அவர் மகிமைப்படுத்தி இருக்கிறார். ஆம், கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவருடைய வேண்டுதலுக்கு கவனமாயிருக்கிறது என்று சொல்லி பேதுரு அப்போஸ்தலன் எழுதுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அவர் நம்மை நோக்கி பார்க்கிற தேவன், அவர் நம்மை காண்கிற தேவன். ஆம், அவருடைய தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்காமல் அவருடைய அவர்களை ராஜாக்களோடே கூட சிங்காசனத்தில் ஏறவும் உயர்ந்த ஸ்தலத்திலே என்றைக்கும் உட்கார்ந்திருக்கவும் செய்கிறார் என்று யோபு பக்தர் எழுதுகிறதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அவர் தமது நீதிமான்களை விட்டு கண்களை விலக்குவதில்லை. அவர் அவருடைய அவர்தாமே நமக்கு நித்திய ஜீவனை தருகிறவர். ஒரு நித்திய ஆக்கினை அடையவும் பாவிகள் நித்திய ஆக்கினை அடையவும் நீதிமான்களோ நித்திய ஜீவனை அடையும் போவார்கள். நித்திய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வார்கள். ஆம், இதோ புதிய பூமி, புதிய வானம், புதிய பூமியிலே நீதிமான்கள் பூமியை சுதந்திரித்துக் கொண்டு என்றென்றைக்கும் அதிலே வாசமாய் இருப்பார்கள். நாமும் கூட அதில் வாசமாக இருக்க தேவன் கிருபை பாராட்டுவாராக. பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆமீன், ஆமீன்.